இப்போ சிக்கன் தயிர் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ அரை கப்பு தயிர் எடுத்துங்கம்மா. அதாவது கெட்டி தயிராக இருக்கணும், ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. இது கூடவே ஒரு கால் கை பொடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியை நறுக்கி இதில் சேர்த்துடலாம். நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்து வச்சுடுங்கம்மா. இப்போ கடாய் வச்சுங்கம்மா. 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து உரித்து பொடியை நறுக்கிடுங்கம்மா. இந்த மாதிரி பொடியை நறுக்கிடுங்க. அதே மாதிரி ஒரு 2 பெரிய துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியை நறுக்கிடுங்க. 3 பச்சை மிளகா பொடியை நறுக்கிடுங்க. இப்போ வந்து இது நல்லா வதக்கிடணும். நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 3 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நல்லான்னா மொருவலாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். அந்த பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். அதாவது இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் அதிகம் சேர்த்துக்கலாம், தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து ரொம்ப குழைய வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இப்போ சிக்கன் சேர்த்துருங்க. சிக்கன் வந்து நல்லா கழுவிடுங்கம்மா. இப்போ அந்த வெங்காயம் தக்காளியிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து சிக்கனில் நல்லா ஏறணும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், சிக்கன் சேர்த்து நம்ம நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ வந்து மசாலா சேர்த்துடலாம். அடுப்பு குறைச்சிடுங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும். சிக்கனில் நல்லா ஊறிடணும் மசாலா, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்கம்மா. கூடவே உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு சேர்த்துக்குங்க, பார்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், மசாலா வந்து நல்லா சிக்கனில் நல்லா ஒட்டிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இப்போ இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கம்மா. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, வெறும் தயிர் தான் நமக்கு. தயிர் சேர்க்கறதுனால தான் தக்காளியும் ரொம்ப கம்மியாக சேர்க்குறோம். இந்த தயிரோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் சிக்கனில் சேர்த்து சாப்பிடும் போது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடுங்க, ஏன்னா அடி பிடிக்கும்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இந்த அளவு தான் இருக்கணும். இப்போ இந்த டைமில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்குங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் விட்டுருங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாம்மா. இறக்குற டைமில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, சிக்கன் தயிர் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.